நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ShreeVarma மருத்துவமனையிலிருந்து சித்த மருத்துவர் Jayarooba. தைராய்டுனால பாதிக்கப்படக்கூடிய நபர்கள் என்னதான் வந்து டேப்லெட் சாப்பிட்டா கூட டயர்ட்னஸ் அப்படியே இருக்குது doctor. ஸோ தைராய்டு நார்மலாக தான் இருக்குன்னு சொல்கிறாங்க, நான் டேப்லெட்ஸும் எடுத்துக்கிறேன், ஆனாலும் கூட வந்து ரொம்ப டயர்டாக இருக்குது, ஹேர் ஃபால் வந்து இருக்குது, உடம்பு வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது, பீரியட்ஸ் வந்து இர்ரெகுலர் ஆகுது, ஸோ இது கூட டிப்ரெஷன் மாதிரியான பிரச்சனைகளும் வந்து இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு இருக்குது அப்படின்னா வாரத்தில் ஒரு 2லேருந்து 3 நாட்கள் நான் சொல்லக்கூடிய இந்த கருவேப்பிள்ளை அது கூட வந்து நெல்லிக்காய் சேர்ந்த ஜூஸ் மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. ஸோ இது வந்து தைராய்டுனால உங்கள் உடம்புல உண்டாகக்கூடிய பாதிப்புகளை வந்து குறைக்கும். ஸோ இந்த ஜூஸுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த ஜூஸுக்கு நம்ம வந்து ஒரு 10லேருந்து 15 கருவேப்பிலை இலைகள் எடுத்துக்கணும். ஒரே ஒரு நெல்லிக்காய், ஒரு பெரிய நெல்லிக்காய் வந்து போதும். ஸோ இந்த பெரிய நெல்லிக்காய் வந்து நம்ம வந்து கழுவிட்டு சின்ன சின்னதாக வந்து நம்ம இப்போ கட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த நெல்லிக்காய் வந்து வைட்டமின் சி சத்து வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். ஸோ இந்த நெல்லிக்காயில் செலீனியம் கண்டென்ட்டும் வந்து இருக்குது. இந்த செலீனியம் கண்டென்ட் தான் வந்து நமக்கு அந்த T4 அப்படிங்கிற ஹார்மோன் வந்து T3ஆக மாறுறதுக்கு வந்து ரொம்ப அவசியமானது. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து ஜிங்க் சத்தும் வந்து அதிகமாக இருக்கிறதுனால இது வந்து நம்ம உடலில் உண்டாகக்கூடிய டயர்ட்னஸை வந்து இது குறைக்கும். ஸோ நம்ம எல்லாருக்குமே தெரியும் நெல்லிக்காய் அப்படிங்கிறது வந்து வயதாகக்கூடிய தன்மையை வந்து குறைக்கும். முக்கியமாக தைராய்டுனால பாதிக்கப்பட்டவங்களுக்கு அவங்களுடைய தோல் எல்லாமே வந்து ரொம்ப ட்ரை ஆகி சுருக்கங்கள் விழ ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களும் இந்த நெல்லிக்காய் ஜூஸ் வந்து எடுத்துக்கிறதுனால அவங்க தோலில் இருக்கக்கூடிய அந்த கொலாஜன் சத்து வந்து உங்களுக்கு அப்படியே மெயின்டைன் ஆகும். ஸோ இப்போ வந்து இதை நம்ம வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டோம். ஸோ இதை வந்து இப்போ நம்ம வந்து மிக்சரில் வந்து போட்டுடலாம். இது கூட ஒரு 10லேருந்து 15 கருவேப்பிலை இலைகள். ஸோ இந்த கருவேப்பிலையில் வந்து அதிகப்படியான கால்சியம் சத்து வந்து இருக்குது. இதில் இருக்கக்கூடிய கார்பசால் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் வந்து நம்மளுடைய கல்லீரலை வந்து பாதுகாக்கக்கூடியது. ஏன்னா நம்மளுடைய கல்லீரலில் தான் வந்து T4 ஹார்மோன்லேருந்து T3 ஹார்மோனாக கன்வெர்ட் ஆகிறது வந்து நம்மளுடைய கல்லீரலில் தான் வந்து நடக்குது. இப்போ இது கூட கொஞ்சம் நம்ம வந்து தண்ணீர் வந்து சேர்த்துடலாம். பிளெண்டரில் வந்து அரைச்சிக்கலாம். இப்போ இது கூட இன்னுமே வந்து நம்ம தண்ணீர் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஜூஸை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா நெல்லிக்காயில் வந்து ஒரு துவர்ப்பு தன்மை வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரி துவர்ப்பு தன்மை இருக்கும் பொழுது அதை வந்து நம்ம சரியாக ஃபில்டர் பண்ணாமல் குடித்தோம் அப்படின்னா நமக்கு அடிக்கடி வந்து செருமல் மாதிரி வந்து வரலாம். இது கூட தேவைப்பட்டால் நீங்கள் வந்து எலுமிச்சை சாறு சேர்த்துக்கலாம், இல்லை ஒரு பிஞ்சளவுக்கு இந்துப்பு வந்து சேர்த்துக்கலாம், இல்லை ஒரு பிஞ்சளவுக்கு மிளகு பொடி வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இந்த கருவேப்பிள்ளை அப்படிங்கிறது வந்து அதிகப்படியான கால்சியம் வந்து இதில் இருக்கிறதுனால இது நம்மளுடைய ரத்தத்தில் இந்த T4 அப்படிங்கிற ஒரு ஹார்மோன் வந்து நம்மளுடைய தைராய்டுலேருந்து சுரக்குது. இந்த T4 வந்து திருப்பியும் ரீஅப்சர்வ் ஆகும். ஸோ அந்த மாதிரி ரீஅப்சர்வ் ஆனது அப்படின்னா நமக்கு தைராய்டு குறைபாடுகள் வந்து அதிகமாகும். ஸோ அந்த மாதிரி அதிகமான அளவு ரீஅப்சர்வ் ஆகிறத வந்து இந்த கருவேப்பிலை வந்து குறைக்குது அப்படிங்கிறத ஆராய்ச்சிகள் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் அதிகப்படியான அயன் கண்டென்ட் இருக்கிறதுனால தைராய்டு நோயாளிகளுக்கு உண்டாகக்கூடிய ஹேர் ஃபால், அதே மாதிரி வந்து உடல் சோர்வு வந்து அதிகமாக இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகளையும் வந்து சரி செய்யும். இன்னொன்று இந்த நெல்லிக்காய். ஸோ நெல்லிக்காய் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது வந்து நல்லா துவர்ப்பு சுவையும் இருக்கும், அதே மாதிரி புளிப்பு சுவையும் இருக்கும், கொஞ்சம் ஒரு இனிப்பு சுவையும் வந்து இருக்கும். ஸோ இந்த நெல்லிக்காயை வந்து நம்ம எடுத்துக்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய ஜிங்க் சத்து, செலீனியம் சத்து, அதிகப்படியான வைட்டமின் சி. அந்த வைட்டமின் சி அப்படிங்கிறது பார்க்கும் பொழுது இது வந்து நார்மலாக ஒரு ஆரஞ்சில் இருக்கிறத விட 6 மடங்கு அதிகப்படியான அளவுக்கு வைட்டமின் சி சத்து இதில் இருக்குது. ஒரு மாதுளம் பழத்தை விட 17 மடங்கு அதிகப்படியான வைட்டமின் சி சத்து வந்து இது இருக்குது. ஸோ இத்தனை சத்துக்கள் வந்து இருக்கிறதுனால இந்த நெல்லிக்காய் அது கூட கருவேப்பிலை சேர்ந்து இந்த ஜூஸ் வந்து வாரத்தில் ஒரு 3லேருந்து 4 நாட்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தைராய்டினால் உண்டாகக்கூடிய பக்க விளைவுகளை வந்து சரி செஞ்சுக்கலாம். முக்கியமாக ஹேர் ஃபால், உடம்பு வந்து ரொம்ப டயர்டாக இருக்கிறது, இந்த 2 விஷயத்தையும் வந்து நம்ம சரி செஞ்சுக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த ஜூஸை நீங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். நன்றி.